அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு வளர்பிறை பஞ்சமி திதி இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய 5ஆம் நாள் நவராத்திரி தினம் இன்னைக்கு. லக்ஷ்மி தேவிக்கும் வாராகி தாய்க்கும் ஒன்றா நம்ம பூஜை செய்ய போகிறோம். அதற்கு மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம் நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் பண கஷ்டம் தீரணும், செல்வ வளம் உயரணும், அதே போல் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பத்தில் வளர்ச்சிக்காக நம்ம இந்த ஒரே ஒரு சொம்பில் தண்ணி வச்சு நம்ம செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் நம்ம வச்சு இதை செய்ய போகிறோம். இன்னொன்று ஒரே ஒரு விஷயம், ஒரு தீபம் ஏற்ற போகிறோம். இது இன்னொரு தீபம். நான் ஏற்கனவே நேற்றைய பதிவில் கொடுத்துருக்கேன். ஒரு தீபம் செம்பருத்தி இலையால் ஏற்றுற தீபம் வாராகி அம்மனுக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் செஞ்சுட்டு இதுவும் செய்யுங்க. இது வாராகி ப்ளஸ் மகாலட்சுமி தாயார் ரெண்டு பேருக்குமே நம்ம இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவுக்குள்ளே போகலாங்க. வாராகி தாய் வளர்பிறை பஞ்சமி திதியானது இன்னைக்கு காலையில், அதாவது 7ஆம் தேதி காலையில் 7:23க்கு வருது. இது நாளைக்கு காலை செவ்வாய்க்கிழமை காலை 8 மணி வரைக்கும் இருக்குங்க. வளர்பிறை பஞ்சமி, அதாவது பஞ்சமி திதி வழிபாடு அப்படின்னாவே மாலை நேர வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. அதனால் மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். காலை நேரத்துலையும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மாலை நேரத்தில் செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. மாலை 6 மணிக்கு மேலே உங்ககிட்ட வராகி படம் இருக்குது அப்படின்னா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு வராகி தாய்க்கு பிடித்தமான பூக்கள் கிடைச்சதுன்னா அப்படின்னா நீங்கள் செய்யலாம். இல்லை உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதால் அலங்காரம் செஞ்சுடுங்க. பண்ணிவிட்டு உங்ககிட்ட படம் இல்லை விக்கிரகம் இல்லை அப்படின்னாலும் கவலையே வேண்டாம். பஞ்சமுக தீபம் இருக்குன்னா ஏற்றிக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா 5 அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. 5 அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நான் இன்னொரு ஸ்பெஷல் தீபம் ஒன்று நேற்று கொடுத்துருக்கேன், அதுவும் முடிஞ்சால் செய்யுங்க. செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. சொம்பு இல்லை அப்படின்னா டம்ளர் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் பன்னீர் நிரப்பிக்கோங்க. பன்னீர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சோண்டு ஒரு துளி மஞ்சளை கலக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் 5 ரூபாய் நாணயம் போட போகிறோம். ஏன் 5 ரூபாய் நாணயம் போட போகிறோம் அப்படின்னா அதில் பஞ்சமி திதி அப்படிங்கிறனால வாராகி தாய்க்கு உகந்த எண் 5, அதனால் 5 ரூபாய் நாணயம் போடுறோம். போட்டதுக்கப்புறம் 5 ரூபாய் நாணயம் இல்லை அப்படின்னா 5 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு துளி அளவு ஜவ்வாது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அதுக்கப்புறம் 2 ஏலக்காய், ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க, ஒரு கிராம்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலக்கி அதை அப்படியே விட்டுருங்க. உங்களுடைய வலது கையை அந்த சொம்புனால் மூடிட்டு எங்களுக்கு பண வளர்ச்சி ஏற்படணும், தொழில் வளர்ச்சி ஏற்படணும், குடும்பத்தில் எந்நேரமும் மகிழ்ச்சி ஒற்றுமை ஓங்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சுப காரியங்கள் எங்கள் வீட்டில் நடக்கணும், வளரணும் அப்படின்னு வேண்டினதுக்கப்புறம் ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லி அப்படியே விட்டுருங்க. இன்றைக்கி இரவு முழுவதும் அந்த தண்ணீர் அப்படியே விட்டு அடுத்த நாள் காலையில் வீடு முழுசும் அந்த தண்ணியை ஒரு மாவிலை கொண்டு நீங்கள் தெளிங்க. தெளித்ததுக்கப்புறம் அதில் போட்ட நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. மிச்ச தண்ணியை மிச்ச பொருட்களை மரம் செடி கொடிகளுக்கு இடையில நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னது என்னென்னா, இந்த தண்ணி வைக்கும் பொழுதே நீங்கள் என்ன பண்ணணும்னா, இரவு நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றணும். மகாலட்சுமி ப்ளஸ் வாராகிக்கு 2 பேருக்கும் சேர்த்து நம்ம இந்த தீபம் ஏற்ற போகிறோம். ஏன்னா இது புரட்டாசி நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய 5ஆம் நாள் பஞ்சமி திதி. 5ஆம் நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய நாள் நவராத்திரியில். அதனால் மகாலட்சுமிக்கு உரிய மருதாணி பூ இலை ரெண்டுமே எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி படத்தையும் வாராகி படத்துக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மகாலட்சுமிக்கு தாமரை பூ கிடச்சதுன்னா சாத்துங்க. இல்லை அப்படின்னா ஒரு மருதாணி பூ இருக்கு இல்லையா, அந்த பூவை சாத்திருங்க. அதுக்கப்புறம் ஒரு பித்தளை தட்டு வச்சு 5 மருதாணி இலைகளை வச்சு அந்த 5 மருதாணி இலைக்கு மேலே 1 ரூபாய் நாணயம் வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் திரும்ப இன்னொரு மருதாணி இலை வைங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து நடு மத்தியில் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப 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 ஒரு பிடிச்ச ஒரு தீபம். நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். ஏற்றி வைங்க. இன்றைக்கி நாம் பார்த்துருக்கிறது வளர்பிறை பஞ்சமியில் நவராத்திரி 5ஆம் நாள் மகாலட்சுமிக்கும் வாராகிக்கும் என்னென்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிற வழிபாட்டு முறைகளை பரிகாரங்களை பார்த்துருக்கோம். இதே போன்ற மற்ற பதிவுகளை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.